திருப்பாவை 29வது பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் அ.சு. இளங்கோவன் அவர்கள்.
வணக்கம். 29ஆம் பாடல் அதனுடைய உயிர்நிலை பாட்டு என்று சொல்லப்படுகிறது. பரமதாத்பரியம் என்று அதனுடைய பொருள். அதன் உட்பொருள் மட்டுமன்று உயிர்நிலையானது. பல்வேறு முதன்மையான பொருள்கள் இருந்தாலும் உயிர் இருக்கிற வரைக்கும் உயிர் எல்லா செயல்களை இயக்குவது போல இந்த பாடல் மிக அருமையான பாடல். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய், பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தனி குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றைக்கு இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் புறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மற்றேலோர் எம்பாவாய் என்று சொல்லுகின்றது. சிறிய வயதிலேயே ஆட்படுத்தி தடுத்தாட்கொள்ளப்பட்டு சரியான திசையிலே செலுத்தப்பட்டதனாலே சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவிக்கிறோம், உன் பொற்றாமரையடியே போற்றுகின்றோம், பிறவற்றை போற்றாமல். இங்கே மலர்மிசை ஏகினான் மானடி, வேண்டுதல் விழா இலா நடி, வேண்டுதல் வேண்டாம இலா நடி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற திருவடியை போற்றுகின்றோம், பிறவற்றை போற்றாமலே. பெற்றம் என்றால் பசுக்கள். பெற்றம் மேய்த்துண்ணும் பசுக்களை மேய்த்து அதன் மூலம் உண்ணுகிற வாழ்க்கையை உடையவர்களாகிய ஆயர் குலத்திலே பிறந்த பிறகு எங்களுடைய குற்றேவல் நாங்கள் தான் உனக்கு சேவகமாக இருப்போம், அதை நீ தள்ளிவிடவும் முடியாது, நாங்கள் செய்யாமல் இருக்கவும் முடியாது என்று சொல்கிறார். ஏவல் என்பது பணி, இதை இதை செய் என்று ஒரு தலைமையானவரிடத்திலே சொல்கின்றோம். குற்றேவல் என்பது உடனேயே வைத்துக்கொண்டு பேனாவை எடு, காகிதத்தை எடு, எழுதுவதை குறித்துக்கொள், அந்த கைபேசியை எடு என்றெல்லாம் பல்வேறு சிறு சிறு ஏவல்கள், குறுகிய ஏவல்கள் குற்றேவல். இவ்வாறு கூடவே இருத்தி வைத்து செல்கின்றவர்களுக்கு அத்தாணி சேவகம் என்று பெயர். அதனாலே கலெக்டருக்கு டெப்டி கலெக்டரும் இருக்கலாம், பிஏவும் இருக்கலாம் அல்லவா? இந்த பிஏ போல அத்தாணி சேவகம் குற்றேவல். ஒவ்வொன்றையும் எங்களிடத்திலே நீ கேட்டு பெற வேண்டும். உன்னுடைய குருகுலத்து சீடர்கள் குருவுக்கு செய்வது போல எல்லா நலங்களையும் நாங்கள் உங்களுக்கு செய்து கொண்டே இருப்போம். அது எங்களுடைய கடமையும் உரிமையும் இரண்டும் ஆகும். குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான். ஆண்டிலே மார்கழி மாதத்தில் மட்டும் இல்லை, இந்த 29ஆம் நாள் மட்டும் வந்து உன்னிடத்திலே பறையாகிய நல்லருளை பெற்றுக்கொண்டு போக வந்திருக்கிறோம் என்று நாங்களும் தவறாக கருத மாட்டோம். கண்ணபிரானே, நீயும் தவறாக கருத மாட்டாய். ஏனென்றால் இந்த பிறவியிலே நாங்கள் செய்கின்ற பலன்கள் இதனாலே சேகரிப்பல்ல, முற்பிறவிகளிலே சேர்த்திருப்பவற்றிலே நல்லனவை சேர்த்து அல்லனவை தீர்ப்பதற்கான கடன்களும் ஆகும். இந்த பெருமைகளோடு அடுத்தடுத்து உன்னுடைய வழியடியாராகவே நாங்கள் பிறக்க வேண்டும். ஒரு பிறவி என்கிறார்கள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்படைத்து என்று 7 பிறவி என்கிறார்கள். இல்லை இல்லை, பல பிறவிகள் என்கிறார்கள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம். நாங்கள் 7 பிறவிகள் அல்ல, 7 7 49 பிறவியாக இருந்தாலும் 7 7 பிறவி எழுந்து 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 மறைந்து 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 எத்தனை முறை பிறப்பெடுத்தாலும் 7 7 பிறவிக்கும் உன் தன்னோடுற்றோமே யாவோம். இந்த சுற்றி கொண்டே இருக்கிறோம், ஒரு சுற்று அல்ல பல சுற்று, ஆனால் கம்பத்தை விடமாட்டோம். எனவே உன் தன்னோடு உற்றவர்களாகவே இத்தனை பிறவிகளையும் நாங்கள் நடத்துவோம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சில போது கண்ணன்று நாட கையென்று செய்ய, பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச, புலால்கமழும் மெய்யொன்று செய்ய என்று ஐம்புலன்களும் பலவாறு திரிகின்றனவே. அவ்வாறு போகின்ற பொழுது காமங்கள் என்றால் ஆசைகள். காமம் என்பது விருப்பம் அல்லது ஆசை. அந்த மற்ற நம் காமங்கள் அது நல்லதாக இருந்தால் கூட அதை விட்டுவிட்டு நல்ல உணவுக்காக தேடி போவது, அது நல்ல சுவைக்காக தேடி போவது, நல்ல இசை இனிமைக்காக தேடி போவது என்று அதிலேயே எங்களுடைய காலங்கள் கழிந்து விடக்கூடாது. அவை பற்றி இழுக்கின்றன மற்ற நம் காமங்கள். இதைத்தான் திருவள்ளுவர் பெருமான் பற்றுக பற்றற்றான் பற்றை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றார். நிறைய பற்றுக்கள் வரும், ஆனால் அந்த பற்றுக்களை எல்லாம் விட வேண்டிய காலங்களும் வரும். வளர வளர வளர, முதிர முதிர முதிர, பக்குவம் அடைய அடைய அடைய, உயர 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 இவற்றை விட்டு நாம் மேன்மையை தேடி போகின்ற சூழல் வரும். அப்பொழுது இவற்றை விடுவதற்கு ஒரு மாற்று வேண்டும். நாம் பாழ்நிலையாக, வெற்று நிலையாக, வெளிநிலையாக விடமாட்டோம். ஒன்றை விட்டு இன்னொன்றுக்கு போக வேண்டுமானால் ஒரு பிடிமானம் வேண்டும் என்றுதான் மனித மனம் கருதும். அதனாலே இந்த சமயத்திலே பற்று அற்றான் இறைவன் அவனுடைய பற்று ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு பற்றுக பற்றற்றான் பற்றை. எதற்காக அப்பற்றை பற்றுக? அனைத்து பற்றுக்களையும் விடுவதற்காக என்று திருவள்ளுவர் பெருமான் நம்மை பற்றி சொல்லுகின்றார். நம்முடைய மனத்தை பற்றி எடுத்துச் செல்கின்றார். அதை போலத்தான் இங்கும் கண்ணபிரானே எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்கிறார். எனவே இன்று செல்லுவது தற்காலிகமான இன்றைய நிலையில்லாத பலன்களுக்காக அல்ல. பிறவி எழுந்தோறும் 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 நீடித்த உறவினாலே நாம் நம்மை காக்கின்ற தலைவனை பற்றி பிணித்து அவனை நம்பியே அவற்றில் எல்லா நலங்களையும் அடைந்து மேன்மையுறுகின்றோம். அவன் நம்மை எவ்வாறு நடத்தி செல்வான் என்று அவன் அறிவான். எனவே மற்ற நம்ம காமங்கள் மாற்றுகின்ற அவரை சிற்றஞ்சிறுகாலை சேவித்திருக்கிற ஒரு நற்புண்ணியம் சேர்த்திருக்கிற நாம் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் அவருடைய குற்றேவல்களை செய்து மிக மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்பது பரமதாத்பரியமாக திருப்பாவையின் உயிர்நிலையான கருத்தாக இங்கே வந்திருக்கிறது. சிந்தித்து சீர்பெறுக. வணக்கம்.